ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome welcome to Sweet Ammu channel. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். சுவையான மட்டன் குழம்பு. மட்டன் க குழம்புல எத்தனையோ வகையான மட்டன் குழம்பு செய்வாங்க, விதவிதமாக செய்வாங்க. ஆனால் இந்த மாதிரி டேஸ்ட்டில் யாருமே இதுக்கு வரைக்கும் செஞ்சுருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்க கூட இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ மட்டன் வாங்கி சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா எலும்பும் கொழுப்பும் இருக்கிற மாதிரி நீங்கள் சேர்த்து வாங்கிக்கோங்க. அப்படி இருந்தால் தான் வந்து குழம்பு நல்லாயிருக்கும். ஒரே நீங்கள் செதியாகவே வாங்கிட்டு வந்தீங்கன்னா குழம்பு நல்லா இருக்காது. கொழுப்புலாம் இந்த மாதிரி கொழுப்புலாம் கொஞ்சம் போட்டு கேட்டு வாங்கிட்டு வாங்க, அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து அதில் வந்து நம்ம வறுத்து எடுக்க போகிற பொரியல்லாம் என்னென்னு பார்த்துக்கலாம். வரமிளகா ஒரு நாலு, மிளகு, சீரகம், சோம்பு, கசகசா ஒரு நாலு பல்லு வந்து முந்திரி, அப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், இது எல்லாமே வந்து இப்போ நம்ம இந்த எண்ணெயில் போட்டு வதக்கிக்க போகிறோம். சரிங்களா? ஸ்லோவில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஸ்லிம்மில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் கசகசாவும் சேர்த்துருக்கோம். எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் நல்லா மிதமான தீயில வந்து வறுத்துக்கலாம். அதோட வாசனை வரும். சரிங்களா? அது வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே வறுத்துக்கலாம். வந்து நம்ம அது கூட நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம். இஞ்சி பூண்டு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. போட்ட மசாலா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு, நல்லா வாசனை வருது. இப்போ இது கூட வந்து நம்ம பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன் நான். ஒன்று சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கின உடனே இது கூடயே நம்ம தக்காளியும் சேர்த்து வதங்க போகிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடட்டும். நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்துக்க தேவையில்லை, கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து குழம்பு வந்து ஒரு மாதிரி புளிப்பு புளிப்பாக இருக்க மாதிரி ஆகிடும். அதனால தக்காளி வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ வந்து இதை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ குக்கர் எடுத்து வச்சுக்கிட்டோம். குக்கரில் வந்து நான் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வறுக்கும் போது அதில் சோம்பு சேர்த்துருக்கோம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். சோம்பு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சு வரட்டும் பாருங்கள், வெடிக்குது பாருங்கள். வெடிச்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயத்தில் தான் இன்றைக்கி செய்கிறேன். தேவைப்படுறவங்க சின்ன வெங்காயத்தில் கூட செஞ்சுக்கலாம். சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது இன்னமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னைக்கு வந்து பெரிய வெங்காயத்தில் தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அதை நல்லா வதக்கி விட்டுடலாம்.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கியிருக்கு பாருங்க, கொஞ்சம் கலர் மாறி இருக்கு. இது போதும். இப்போ வந்து நம்ம மட்டனை உள்ளே சேர்த்துக்கலாம். மட்டன் உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கியிருக்கு, எண்ணெயில கொஞ்சம் வதங்கியிருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்றோம்னா ஒரு ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கிறோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம மசாலா அரைச்சதுலயும் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம். இப்போவும் இஞ்சி பூண்டு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க, போதும். மட்டன் நல்லாவே வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் போல் ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவு குழம்புக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம மரமிளகா வேறு சேர்த்துருக்கோம், அதனால நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து தனியா பொடி சேர்த்துக்கலாம். தனியா பொடி ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூடவே கரம் மசாலா ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கோங்க, நிறைய வேண்டாம், ஒரு ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கோங்க போதும். இது கூட இப்போது லாஸ்ட்டாக நம்ம வந்து மட்டன் மசாலா பார்த்தீங்க, மட்டன் மசாலா வந்து போடுறேன். நானே தனியாக வீடியோ எடுக்கணுன்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மட்டன் மசாலா கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது எல்லாத்தையும் வந்து இப்போ நல்லா வதக்கி விடுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மசாலாலாம் வந்து கொஞ்சம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும், நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம வதக்கி விடலாம். எண்ணெயெல்லாம் நல்லா திரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா மசாலா, அந்த மசாலாவை இப்போ சேர்க்க போகிறோம். இந்த மசாலா அதை கால் ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மசாலா. இப்போ இந்த மசாலா வந்து நம்ம அது உள்ளே சேர்த்துக்க போகிறோம். பாருங்க, மசாலா உள்ளே சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த மசாலா எல்லாம் வந்து மட்டன் மசாலா எல்லாம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம நல்லா வதக்கி விடலாம்.
நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. ஆல்ரெடி வந்து நம்ம மசாலாவை வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தே தண்ணி சேர்த்துக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஜார் கழுவுன அந்த தண்ணி சேர்த்துக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி பார்த்தீங்கன்னா அரிசி கழுவிட்டு நம்ம கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றி ஊற வைப்போம் இல்லையா, அரிசி கழுவுனதுக்கு அப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வைப்போம் இல்லையா, அந்த தண்ணி தான் நான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. அந்த தண்ணியை கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அந்த தண்ணியில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அரிசி கழுவுன தண்ணியில் எவ்வளோ உங்களுக்கு சத்துக்கள் இருக்குன்ட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் சொல்ல வேண்டியன்னு அவசியம் இல்லை. நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க, கீழெல்லாம் கொட்டிடாதீங்க. நம்ம அரிசி கழுவுனதுக்கு அப்புறம் ஊற வச்ச தண்ணி தான் அது. அதனால் கீழே ஊற்ற வேண்டாம். அந்த தண்ணியை போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ உப்பு காரம்லாம் பார்த்துட்டு நீங்கள் விசில் போட்டு ஒரு அஞ்சு அஞ்சு விசில் இல்லை ஒரு ஆறு விசில் வரா மாதிரி விட்டுடுங்க. உப்பு காரம் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம விசில் போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டு மூடிட்டேன். இது கொஞ்சம் ஸ்ட்ரீம் வந்தவொடனே நம்ம விசில் போட்டுடலாம். ஓகே, இப்போ ஒரு அஞ்சு விசில் வரட்டும். அஞ்சு இல்லைன்னா ஆறு விசில் வரட்டும். நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? பாருங்கள், அஞ்சு விசில் போட்டு எடுத்துட்டோம். சுவையான மட்டன் குழம்பு வந்து தயாராகிடுச்சு. நான் வந்து செமி கிரேவியாக தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ திட்டமோ அவ்வளோ திட்டத்துக்கு வச்சுக்கோங்க. அருமையாக சுவையான மட்டன் குழம்பு தயாராகிடுச்சு. இதில் வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்து அரைச்சிருக்கோன்றதுனால வந்து குழம்பு செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். வாசனையும் வந்து செமையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா.